சரியாக காலை மணி 7க்கெல்லாம் அந்த முதியோர் காப்பக வாசலில் ஆட்டோ வந்து நின்றது. பங்கஜம், வயது 82, வற்றிய உடல், சுருக்கங்கள் மிகுந்த முகம், நீண்டு தொங்கும் தொல்லை காதுகள், சாயம் போன தொலதொல ஜாக்கெட், துவைத்து கட்டிய சுமாரான நூல் புடவை, இடுப்பில் சின்னதாய் சுருக்குப்பை, குளித்து முடித்து கிளம்பியதற்கு அடையாளமாய் பளீர் தோற்றம். வாசல் நாற்காலியில் தயாராய் அமர்ந்திருந்த அவள் எழுந்து சென்று ஆட்டோ அருகில் சென்றாள். எப்பொழுதும் பின்னிருக்கையில் எந்தவித ஆளுகும் இல்லாமல் ஏறி பழக்கப்பட்டவளுக்கு வழக்கத்திற்கு மாறாய் உள்ளே வயசு பையன் ஒருவன் உட்கார்ந்திருந்ததை பார்த்து நின்றாள். வயசு 40, குண்டு முகம், அதற்கேற்றாற்போல் கொஞ்சம் சதை பூசிய உடல், கீழே நீல நிற பேண்ட், மேலே வெள்ளை சட்டைக்கு மேல் காக்கி சட்டையில் ஓட்டுநர் இருக்கையிலிருந்து கவனித்த மாணிக்கம், பாட்டி, தம்பி கும்பகோணத்திலிருந்து வரார், உங்க ஊரை தாண்டி தான் போறார், ஏறிக்கோங்கோ என்றான். பங்கஜம் கம்பியை பிடித்து கொண்டு இருக்கையில் இந்த மூலையில் அமர்ந்தாள். ஆட்டோ கிளம்பியது. பக்கத்தில் அமர்ந்திருந்த முத்துவிற்கு வயது 30. பேண்ட் சட்டையில் நல்ல வெள்ளையும் சல்லையுமாக இருந்தான். இருக்கையில் ஒரு பேக் வைத்திருந்தான். அது கிழவிக்கும் இவனுக்கும் நடுவில் ஒரு எல்லைக்கல் போல் இருந்தது. ஆட்டோ ஓட்டத்தில் கொஞ்ச நேரம் அமைதியாய் வெளியே வேடிக்கை பார்த்து கொண்டு வந்தவனுக்கு பேசாமல் வருவது போரடித்தது. எங்கே பாட்டி போறீங்க? வழியே கேட்டான். கண்ணாங்குளத்துக்கு. சொந்த ஊரா? ஆமாம். அங்கே எங்க? பேரன் வீட்டுக்கு. மகள் வைத்து பேரனா, மகன் வைத்து பேரனா? மகன் வைத்து பேரன். பேரனுக்கு பொண்டாட்டி பிள்ளைங்கள்லாம் இருக்காங்களா? சின்ன பையன், 10 வயசு. அம்மா அப்பா இருக்காங்க. அப்போது மகன் வீட்டுக்கு போகிறேங்கன்னு சொல்ல வேண்டியது தானே, ஏன் பேரன் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறாங்க? பங்கஜம் பதில் சொல்லாமல் வெளியே பார்த்தாள். மகன் பிடிக்காதா? முத்து அடுத்த கேள்வியை போட்டான். ம், பிடிக்கும். கேள்வி பட்டும் படாதது போல் சொன்னாள். பேத்தி இருக்கா இல்லையே? பேரன் மட்டும்தானா? ஆமாம். மகன் என்ன வேலை பார்க்கிறார்? ஒரு வேலையும் பார்க்கல. படிப்பு ஏறலை. மருமகள் வேலைக்கு போகிறாங்களா? இல்லை, கிராமத்து பொண்ணு. அப்போ குடும்ப வருமானத்துக்கு என்ன தான் வழி? அதாவது கொஞ்சம் நிலம் இருக்கு. வயலா திடலா? ரெண்டும் கலந்து இருக்கு. புருஷன் பொண்டாட்டி அதில் உழைச்சி புழைக்கிறாங்க. இல்லை குத்தகை விட்டு புழைக்கிறாங்களா?
குத்தகை நெல்லும் பசி இல்லாமல் சாப்பிட முடியுமா? முடியாது. குடும்ப அட்டைக்கு அரசாங்கம் மாதம் மாதம் இலவச அரிசி படி அளக்கலைனா நாரி போகும். பங்கஜம் வாயிலிருந்து குரல் கொஞ்சம் வெறுப்பாக வந்தது. மேலே குடும்ப செலவுக்கு காசு என் பணம்தான். உங்கள் பணமா? மாதம் மாதம் வரும் முதியோர் பணத்தில் முக்கால் வாசி தருவேன். எவ்வளவு தருவீங்க? 80 வயசுக்கு மேலே 3000 ரூபா. அதில் 2000 1000 ஆயிரமாக 2 தவணையாக கொடுத்து போய் கொடுப்பேன். நீங்கள் அரசாங்க முதியோர் இல்லத்தில் தானே இருக்கீங்க, உங்களுக்கு எதுக்கு மீதி பணம் 1000? கை செலவுக்கு போக மீதி அப்பப்போ பேரன் வந்து வாங்கின்னு போவான். அதிலும் முக்கால்வாசி அந்த வீட்டுக்கு தான் செலவாகும். நீங்கள் ஏன் முதியோர் இல்லத்தில் வந்தீங்க? சும்மா தான். கொஞ்சம் தடுமாறினாள். சின்ன கூரை வீடு, உங்களுக்கு அங்கே இருக்க படுக்க இடம் இல்லையா? இருக்கு. அப்புறம் ஏன் வந்தீங்க? கேள்வி சொல்ல விருப்பம் இல்லாதவள் போல் முகத்தை திரும்பி கொண்டாள். முத்துவிற்கு அதை தெரிந்து கொள்ள ஆவல் வந்தது. மருமகள் கொடுமையா? கேட்டான். மகன் கொடுமை, அழுத்தம் திருத்தமாக சொன்னாள். என்ன மகன் கொடுமையா? கேட்ட இவனுக்கு அதிர்ச்சியாயிருந்தது. திடுக்கிட்டான். வேலை வெட்டிக்கு போகாமல் குடியே தொழிலாய் குடிச்சு குடிச்சு படுத்து கிடந்தா யாருக்கும் பொறுப்பும் பிடிக்கும்? புரியல. அரசாங்க வருமானம் பார்க்க ஊர் முழுக்க சாராய கடைகளை திறந்து இப்படி ஏழை குடிகளை கெடுக்குது தம்பி. உங்களுக்கு இலவசம் கொடுக்கத்தானே இந்த வருமானம். யார் கேட்டா இந்த இலவசம்? அவங்க ஆளுன்றதுக்காக அள்ளி விடுறாங்க. நாமளும் நம்ம காசுல கொடுக்குறேங்களன்னா வாங்கி தொலைக்கிறோம். ரொம்ப ஊழலுக்கு தம்பி. அந்த பேச்சு வேணாம் விடுங்க. மனுஷனுங்க குடிச்சு அழுகிறத நினச்சாதான் வேதனையாக இருக்கு. என் மவன் அதை வாயில வச்சதிலிருந்து தான் கோளாறு. நிறுத்தினாள். அப்படியா? ஆமாம் தம்பி, 10 வருஷம் கழிச்சு பிறந்த ஒத்த பிள்ளை. படிப்பு ஏறலைனாலும் அப்பனோட சொந்த நிலத்தில் உழைச்சி மட்டுமில்லாமல் கூலிக்கும் போய் சம்பாதிச்சு 30 வயசு வர நல்ல பிள்ளையாக இருந்தான். அப்பாரு இவனுக்கு காலங்காலத்தில் ஒரு கல்யாணத்தை பண்ணி அடுத்த வருஷமே ஒரு பேரனையும் பார்த்து பொசுக்குன்னு போனார். அப்போ வந்தது இந்த ஊருக்கு பக்கத்தில் ஒரு இழவெடுத்த அரசாங்க சாராய கடை.
அன்னைக்கு பிடிச்சது சனி. அன்னையிலிருந்து இந்த ஊரும் கெட்டு போச்சு, இவனும் கெட்டு போனான். காலையில் நீராகாரம் டீ தண்ணியை குடிச்சிட்டு காலங்காத்தால வயல் வேலைக்கு வந்த ஆம்பளையும் ஆம்பளை பசங்களும் இதை குடித்ததும் குடிக்காத வேலை செய்கிறதாங்க. குடியே பழக்கமானதும் அந்த வேலையை மறந்து குடியே தொழிலாக்கிட்டானுங்க. அப்படிதான் தம்பி என் மவனும் குடித்தான். கையில் காசு கிடைக்கலன்னா வீட்டில் இருக்கிறதெல்லாம் விற்று குடித்தான். படுபாவி நிலத்தையும் விலை பேசினான். மருமவ சுதாரித்து அதை அடுத்தவங்கிட்ட குத்தகைக்கு கொடுத்து காப்பாற்றினான். கட்டையில் போகிறவன் குடிக்காக என் முதியோர் பணம் பொண்டாட்டி குடும்பத்துக்காக நடவு நட்டு களை பறித்து கூலி வேலைக்கு போய் கொண்டு வர காசையெல்லாம் தெரியாமல் எடுத்து போய் திருடி குடித்தான். வயிற்றுல மறைச்சி வச்சிருந்தாலும் பெத்த தாய் கட்டின பொண்டாட்டின்னு பார்க்காம அடித்து மிதித்து உதைச்சி பிடுங்கி போய் குடித்தான். எத்தனை நாளைக்கு பொறுப்பா பொண்டாட்டி? இந்தா கட்டின தோஷத்துக்கு நான் வாங்கி தொலைகிறேன், பெத்த தோஷத்துக்கு நீ ஏன் வாங்கி தொலையணும்? இது திருந்துற வரை தொலைகிற வரையோ தாங்கி தொலைக்கணும்னு தலையெழுத்து தான். நான் தாங்கி தொலைகிறேன், நீ வயசானது தாங்க வேணாம் அப்படின்னு என்னை பிடி பிடின்னு கொண்டு வந்து இந்த முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டா தம்பி. நிறுத்தினாள். அன்னையிலிருந்து நான் வாங்கி தொலைன்னு நின்று போச்சு. தாங்கி தொலைகிறேன்னு அந்த மகராசிக்கு தான் 2 தவணையாக இந்த முதியோர் பணம். மொத்தமாக கொடுத்தா பாவி முழுசாக எடுத்து போய் குடிச்சிடுவான்னு பயம். இந்த ஆட்டோ தம்பி மாணிக்கம் தான் என்னை கொண்டு வந்து வீட்டுக்கு அழைச்சி போவோம், அங்கே விடும். உண்மையை சொல்கிறேன் தம்பி, என் குடிகார பையன் செத்து என் மருமவ தாலி அறுத்தாலே அவள் உழைப்புக்கு நிலத்தை மீட்டு நல்லா விவசாயம் பண்ணி சௌகரியமாக வாழ்வா சொன்னாள். பெற்ற தாயே மகன் செத்தால் பரவாயில்லை என்று வெறுக்கிறாள் என்றால் அவன் எவ்வளவு கொடுமை செய்திருக்க வேண்டும், எப்படிப்பட்ட குடிகாரனாய் ஆகியிருக்க வேண்டும். நினைக்க முத்துவிற்கு சங்கடமாயிருந்தது. அப்போ சுருக்கு பையில 1000 தான் இருக்கா? நினைப்பை மாற்றி இருப்பை கேட்டான். 1100 இருக்கு. இந்த வண்டிக்கு 50 பேருக்கு 50. அதுவும் அவளும் இருப்பை சொல்லி கணக்கை சொன்னாள். இந்த வண்டிக்கு கூலி 50னா அது ஆகும் 150. இந்த புள்ளை என் மேலே இறக்கப்பட்டு 50 வாங்கும். உனக்கு எவ்வளவு கூலி கேட்டாள். 200 என்றேன். அடுத்து என்ன பேச விவரம் தெரிய முத்து உள்ளுக்குள் தேடினான். வேறெதுவும் தோன்றவில்லை. வெறுமையாயிருந்தது. வெளியே பார்த்தான். ஆட்டோ கிராமத்து சாலையில் ஓடிக்கொண்டிருந்தது. இருபுறமும் பச்சை பசேல் வயல்கள், வரப்புகளில் மரங்கள்.
பச்சையில் வெள்ளையாய் கொக்கு, மடையான், நாரை பறவைகள். இந்த பக்கம் பார்த்தான், இங்கேயும் அதே காட்சிகள். கிழவி கொட்டாயி விட்டாள். இந்த மாதிரியெல்லாம் பெண்கள் இருக்க அம்மா ஏன் அப்பாவை விட்டு எவனோடோ ஓடி போனாள்? ஞாபகம் வந்தது. வலிய வந்த நினைவை கலைத்தான். தொலைவில் அங்கும் இங்குமாக 5-6 போர் செட்டுகள் பூமிக்கு அடியிலிருந்து தண்ணீரை உறிஞ்சி குழாய் வழியே குபு குபுவென்று கொப்பளித்து துப்புவதை பார்க்க ஆசையாயிருந்தது. அந்த தண்ணீரை அள்ளி குடிக்கவும் ஆவல் தோன்றியது. இவன் நினைப்பிற்கு தக்கபடி தூரத்தில் சாலையோரம் ஒரு போர் செட் தண்ணீரை கொட்டி கொண்டிருந்தது. ஆட்டோ அண்ணன் அழைத்தான். என்ன தம்பி, தாகமாக இருக்கு, தண்ணீர் குடிக்கணும், அந்த போர் செட் பக்கத்தில் நிறுத்துறீங்களா கேட்டான். மாணிக்கத்திற்கும் ஒன்றுக்கும் முட்டி கொண்டிருந்தது. சரி, தலையசைத்தான். 10 நிமிஷத்தில் ஆட்டோ அங்கு ஓரம் கட்டி நின்றது. மாணிக்கம் அவசரமாக இறங்கி சாலையோரம் உள்ள புளிய மரத்தின் அருகில் சென்று மறைந்தான். பாட்டி விழிக்கவில்லை. முத்து ஆட்டோவை விட்டு இறங்கி போர் செட் தண்ணீர் ஓடும் சிறு ஓடையில் கால் வைத்தான். குளிர்ச்சி ஜில்லென்று கால்களை தாக்கி மூளையை தொட்டு பரவசப்படுத்தியது. தாண்டி தண்ணீர் விழும் குழாயடிக்கு சென்றான். குழாய் ஓரம் வாய் வைத்து பக்குவமாக குடித்தான். நகராட்சி மாநகராட்சி குழாய் குளோரின் தண்ணி, சுத்திகரிக்கப்பட்ட தண்ணி, அந்த தண்ணி இந்த தண்ணி என்று பலதரப்பட்ட தண்ணீரை குடித்து பழகப்பட்டவனுக்கு இந்த நிஜ தண்ணீரின் சுவை அமிர்தமாக இருந்தது. இன்னொரு வாய் வேண்டும் மட்டும் குடித்து ஆசையை நிறைவேற்றி கொண்டு வண்டிக்கு வந்தான். மாணிக்கமும் மர மறைவிலிருந்து பேண்டை சரி செய்து கொண்டு ஆட்டோ நோக்கி வந்தான். ஏறப்போன முத்துவிற்கு பாட்டி இன்னும் விழிக்காதது ஆச்சரியமாயிருந்தது. விழித்து கண் மூடி இருக்கிறாளா? அவனுக்கு சந்தேகம் வந்தது. மீதம் இருக்கும் கதையை நாளைக்கு பார்ப்போம். அது வரைக்கும் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த கதையை உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நாளை ஒரு நல்ல அருமையான கதையை உங்களை சந்திக்கின்றேன்.